வீடியோ எடுக்கிறோமா?
என்ன வீடியோ எடுக்கிற?
chatgpt பத்தி வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறதுக்கு இதுல எதுல இருந்து கண்டென்ட் எடுக்கிற?
chatgpt இருந்து தான் எடுத்தேன்.
அடப்பாவி, விளங்காம மாதிரி.
ஐயோ, அம்மா சொன்னாப்புல chatgpt பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா அதுகிட்ட இருந்தே அதை பத்தி கேட்டிருக்கேன். சோ chatgpt அதை பத்தி என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னு டென் செக்ஷனா பிரிச்சிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்க போற? எங்க போற? ஒரு கிலோ பெரிய பெரிய ம், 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 ம். ஒரு கிலோ பெரிய பெரிய.
பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு கும்மு கும்முன்னு புட்டு குத்துற.
செக்ஷன் ஒன்னு, chatgpt knows too much. என்னடா chatgpt knows too much அப்படின்னு தானே பாக்குறீங்க. chatgpt everyday millions of கான்வர்சேஷனை develop பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் நீங்க பண்ற கான்வர்சேஷன், ஏன் நான் பண்ற கான்வர்சேஷன். அது எப்படி உருவாக்குதுன்னா, chatgpt நம்ம டைப் பண்றதை டீப்பாக அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அனலைஸ் பண்ணி அதுக்கான பேட்டர்ன்ஸ் உருவாக்குது. இதில் ஒரு பெசி பெரிய இஷ்யூ என்னன்னா, நம்ம பேசுகிற சென்சிட்டிவ் ஹேபிட்டையும் ஏன் இன்ட்ரெஸ்டாக அதுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம பிஹேவியர்ஸையும் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிறீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் தினமும் மோட்டிவேஷன் கதைகளையும் ஷேர் ஸ்டோரியும் அப்புறம் உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும், பிரேக்கப் ஆகிருக்கும், இதை பற்றியும் நம்ம அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால chatgpt உங்களை எந்த மாதிரி க கன்சிடர் பண்ணும் அப்படின்னா, எமோஷ்னலி வீக்காக வீக்கான பர்சனாக கன்சிடர் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அது மாதிரி தவிர்த்துக்கிடுவோம். அப்புறம் இதில் டேஞ்சர் என்னென்னா, இது ஃப்யூச்சரில் அதாவது மனிதனோட பெர்சனலைசேஷனையும் கையாளும் திறனையும், அதாவது மேனிப்புலேஷனையும் அதிகமாக மாறலாம், மாற்றலாம், இந்த மாதிரி அதுவே கட்டுப்படுத்துகிற அளவுக்கு மாறலாம் அப்படின்னு chatgpt சொல்லுது, நான் சொல்லலை. செக்ஷன் ரெண்டு, privacy illusion.
அது என்ன?
Privacy illusion அப்படின்னு உங்களுக்கும் கேள்வி உருவாகும். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். People think ChatGPT conversation safe, but அங்கே தான் நம்மளுக்கு chatgpt ஒரு ஆப் அடிச்சிருக்கு. என்னன்னா, ஓப்பன் ஏஐ டேட்டாவை ட்ரைனிங்க்கு தான் அது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் டைப் பண்ணுற தகவல் chatgpt review பண்ணுது. அதனால் நீங்கள் பர்சனல் டேட்டா கொடுத்தீங்கன்னா அது ஏஐ ரிவ்யூஸர் ரொம்ப பார்க்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மாதிரி கொடுக்காதீங்கன்னா, ஆதார் நம்பரு, உங்கள் வீட்டு address, bank details, personal photos அதிகமாக நீங்கள் அதுக்கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு.
இதெல்லாம் அதிகமாக
இதெல்லாம் ரொம்ப ஆபத்துன்னு chatgpt சொல்லுது. இதெல்லாம் நம்ம ஏஐக்கு கொடுக்கறது பர்சனல் லைஃப்பை சரண்டர் பண்ணுற மாதிரின்னு சொல்கிறாங்க பார்த்துக்கிறீங்க. அதனால் நீங்கள் யாரும் அதை கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் பர்சனல் லைஃப்பை அப்படியே அது கையில் எடுத்து கொடுத்துட்றாப்புல சமம், சேஃபாக இருக்கும். செக்ஷன் மூணு, Ai hallucination. இது என்னடா Ai hallucination?
ChatGPT sometimes create fake news. அதாவது நீங்கள் தேடுறது அது ஃபேக்காக கூட உங்களுக்கு கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது கான்ஃபிடென்ஸாகவும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு, நிறைய வாட்டி கொடுத்துருக்கும். நீங்களே யோசிச்சிருக்கலாம், நான் யோசிச்சிருக்கேன், எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் chatgptலேயே போய் தேடாதீங்க அப்படின்னு chatgpt சொல்லியிருக்கு. இதுதான் ஏஐ hallucination. இது ஒரு பெரிய டார்க் சைடாகவே இருக்குது, அதாவது கருப்பு இதாகவே இருக்குது. அதை என்னன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது உண்மை இல்லாத இன்ஃபோவை ரியல் மாதிரி அப்படியே கான்ஃபிடென்ஸாக நம்மளுக்கு கொடுத்துட்றாப்புல. எக்ஸாம்பிளாக கிவ் மீ மெடிசன் தலைவலிக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதுவாக ஒன்று கொடுத்துரும். ஆனால் அது சம்டைம்ஸ் டேஞ்சரஸாக கூட நம்மளுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி இது தேடவே தேடாதீங்க. ஓகேங்களா? உடம்புக்கு சம்மந்தமான வேற எதுக்கும் சம்மந்தமானதெல்லாம் அதுகிட்ட போய் கேட்டுறாதீங்க. முறையாக டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, அவங்க தான் நல்லா ஊசி போட்டு நல்லா இது பண்ணுவாங்க. ஸோ ஓகேங்களா?
Four, addiction to ChatGPT.
அது என்னடா addiction to chatgpt?
அது
உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நீங்கள் chatgpt கிட்ட அடிக்ஷன் ஆகிருப்பீங்க. அதாவது ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் போய் chatgptயே போய் நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? பீப்புள் இப்போ இருக்க பீப்புள்லாம் எதுக்கு எடுத்தாலும் சின்ன ஒரு கொஸ்டினாக இருந்தாலும் போய் chatgpt கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருப்போம், இதுக்கு என்ன ஆன்சர், இதுக்கு என்ன ஆன்சர். ஆனால் நம்ம அது திங்க் பண்ண மறந்துடுறோம். அதுதான் இந்த இது. ஆ ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனால மனிதனோட திங்கிங் சென்ஸு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால யாரும் chatgpt அதிகமாக போய் கேட்கக்கூடாது, நம்மளா திங்க் பண்ணணும்.
சயின்ஸ் ஆஃப் அடிக்ஷன், ஸ்மால் டிசிஷன்ஸ்க்கு ஏஐ கேட்பதுனால எந்த மாதிரினா ஹோம்ஒர்க்கு, அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி இதெல்லாம் chatgpt use பண்றதுனால நம்மளுக்கு சோசியல் இன்ட்ராக்ஷனு ரொம்ப குறையுது அப்படி.
நான் சொல்லலை, chatgpt சொல்லுது. இதனால டேஞ்சர் என்னன்னா ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு திங்க் பண்ணுற சென்ஸு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டும் இருக்கு, கிரியேட்டிவிட்டி சென்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதை பார்த்து நம்ம குழந்தைகளும் chatgptயை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால சொல்ல வரேன்.
Section five, fake knowledge confidence.
அதாவது chatgpt நம்ம கேட்கறதுனால அது அதிகமாக கான்ஃபிடென்ஸோட நம்மளுக்கு பதிலை தருது. சரி, யூசரும் இது பொய் சொல்லாது கரெக்டாக தான் சொல்லும் அப்படின்னு நாம திங்க் பண்ணுறதுனால அது அதிகமாக கான்ஃபிடென்ஸோட நம்மளுக்கு கொடுத்துருது. ஸோ அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பாருங்க. இது பெரிய மனசாட்சி பிரச்சனை. chatgpt hundred hundred percentage கரெக்டாக சொன்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பாக தான் சொல்லும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, chatgpt சொல்லுது.
Example, wrong historical facts, wrong medical info, அதாவது இப்போ பார்த்தோம்னா
ராங் லீகல் சஜஷன்ஸ் இந்த மாதிரி. அதனால இந்த மாதிரி இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
Section six, emotionally manipulation.
A I becomes friendly, supporting, comforting. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்மள்கிட்ட நடந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்லியாக, சப்போர்ட்டிங்காக, கம்ஃபோர்ட்டிங்காக. ஆனால் ஏஐ சொல்லி chatgpt நம்மள்ட்ட
ஏஐ ஒரு எமோஷனலாக ஃப்ரெண்டாக நம்மள்ட்ட டீல் பண்ணும். இது நல்லதாக தோன்றலாம், ஆனால் இது ஃப்யூச்சரில் ரொம்ப ரொம்ப கெட்டது. நம்மளுக்கு விதிச்ச ட்ராப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணினா ஏன் உங்களோட பாண்டில் டெவலப் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதை போய் உங்கள் ஃப்ரெண்டுகிட்டையோ உங்கள் அம்மாட்டையோ போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு கொட்டி தீர்த்து அழுதுட்டீங்கன்னா முடிஞ்சிடும். அதே போய் ஏஐட்ட போய் சொன்னீங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அதிகமாக. ஸோ அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுங்கள், உங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், அதே நல்லது. ஓகே, இதனால ஏஐக்கு ஒரு அபரிவிதமான ட்ரஸ்ட்டு உங்கள் மேலே வருதா என்னன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் அதிகம் அதிகமாக அது மேலே ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்க, நம்பிக்கை. ஓகே, செக்ஷன் ஏழு, ஏஐ பேஸ்.
chatgpt நிறையா டேட்டா பேஸ்டாக தான் செயல்படுது. ஏஐ நியூரல் இல்லை, ஏஐக்கு நரம்பியல் இந்த மாதிரிலாம் இல்லை. அது இன்டர்நெட்டில் நிறைய பேஸாக வச்சு நிறைய வெப்சைட்டை வச்சு தான் நம்மளுக்கு ஆன்சர் கொடுக்குது. Bias in politics, religion, gender, culture இந்த மாதிரி இதெல்லாம் அடிப்படையாக அதில் ஏற்றிடுறாங்க. அப்போவே அதில் chatgpt உருவாக்கியில ஏற்றுனதுனால தான் நம்ம எது கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுது கரெக்டாக. இதனால டேஞ்சர் என்னென்னா, your opinion ஸ்லோவாக ஏஐ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதாவது உங்கள் ஒப்பீனியன் ஸ்லோவாக ஏஐ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
செக்ஷன் எட்டு, கிரியேட்டிவிட்டி ஸ்கில்.
பீப்புள் அதிகமாக நம்ம போய் ஏஐட்ட போய் அதோட இதை கண்டென்ட்டை நம்ம காப்பி பண்ணிட்டு வந்து நம்ம இதில் பயன்படுத்துகிறோம், ஆட்டிய போடுறோம். ஓகே, அதாவது எ எப்படி நான் எழுதுறது, ஐடியாஸு, ஸ்கிரிப்டு எல்லாம் ஏஐ ஜென்ரேட் பண்ணி நம்மளுக்கு ஈஸியாக தந்துடுது. ஸ்லோவாக மனிதனோட க்ரியேட்டிவிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் எதையுமே ஏஐட்ட இனிமேல் கேட்கக்கூடாது போல, கேட்கவே கூடாது. ஸ்கிரிப்டுனா நம்மளே யோசிச்சு எழுதணுங்க, அதாங்க நல்லது. இப்போ ஏஐ இருக்கிறதுனால ஈஸியாக போச்சு. ஏஐ இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த மாதிரி இதுனா, ஸ்டூடெண்ட்ஸு காப்பி ஏதாச்சும் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தானா அதை அப்படியே ஏஐல போட்டு காப்பி பண்ணி அப்படியே எழுதுறது. யூடியூபர்ஸ் நிறையா காப்பி ஸ்கிரிப்ட்ஸ் யூஸ் பண்ணுறது. அது சொல்லுதுங்க, நான் சொல்லலை, யாரும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னா, சாரி நான் சொல்லலை, chatgpt சொல்லுது. ரைட்டர்ஸ் நிறையா மூவி டைலாக்ஸை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுது. ஓகேங்க, அடுத்து ஃப்யூச்சரில் இதனால என்ன நடக்குமா? ஃப்யூச்சரில் ஏஐ பேச ஆரம்பிக்கும், ஹியூமனை அதை ரிப்பீட் பண்ண சொல்லும். அதாவது ஏஐ பேச ஆரம்பிச்சுட்டு ஹியூமனை அடிமையாக்கும். இதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து சிந்தித்து செயல்படுவோம்.
Section nine, career threat.
A I replacing many jobs. நீங்களே பார்த்துருக்கலாம். இப்போ நிறைய துறையில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மனிதனை ஓரம் தள்ளிட்டு ஏஐ அந்த இடத்துல உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, ஈஸியாக இருக்குன்னு. எந்த மாதிரி இதுனா, content writing, designers, data entry, coders, video editors, இந்த மாதிரி ஜாப்ஸில் அம்மா நம்ம ஈஸியாக ஒரு வீடியோ எடிட் பண்ணி தானா அதை அஞ்சு நிமிஷத்தில் எடிட் பண்ணி தந்துடுது, அந்த மாதிரி தான். இதுதான் ஏஐ ரெவல்யூஷனோட டேஞ்சரஸ் பார்ட்டு. அதனால் இதில் அதிகமாக யாரும் யூஸ் பண்ணாதீங்க.
Section ten, A I black box. A
A I கருப்பொட்டி, அது ஒரு தெரியாத புதிராகவே இருக்குது. We don't know how ChatGPT thinks. அதாவது நம்ம
சொல்கிறத ரெண்டு நிமிஷம் இருக்கும், இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அது அவ்வளோ கூட இருக்காது. ஒரு செகண்டுக்குள்ளே டைப் பண்ணி ஈஸியாக எடுத்து தந்துடுது. அது எப்படின்னு யாருக்குமே தெரியாத புதிரா பு புரியாத புதிராக தான் இருக்குது. This is darkest truth. ஆமாங்க, இதான் ரொம்ப கண்டுபிடிக்க முடியாத புதிராகவும் இருக்குது. ஓகேங்களா? அது எப்படி இது பண்ணுதுன்னு யாருக்கும் இது வரைக்கும் தெரியலை. அதே ஒரு புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு chatgpt சொல்லுது, அதுக்கே தெரியல இருக்கு. இதனால் டேஞ்சர் என்னென்னா, if A I starts manipulating, அதாவது தன் தன்வயப்படுத்துது. அப்புறம் if A I starts influencing society, சொசைட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, தானே சிறந்தது அந்த மாதிரி. கன்க்ளூஷன், ஃபைனலாக கன்க்ளூஷன், ஏஐ chatgpt ஒரு ஸ்ப்ரெட் டூல், ஆனால் அதை கண்ட்ரோலாக யூஸ் பண்ணணும். ஏஐக்கு கரெக்ட் செக் பண்ணாலும் ரியல் லைஃப்பில் மனிதர்கள் ஏஐ தான் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் அதாவது ஏஐ விட ரியல் லைஃப்பில் மனிதர்கள் தான் இம்பார்ட்டன்ட். நிறைய மனிதர்கள்ட்ட போய் பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்கிடுவோம். ஏஐட்ட போய் அதிகமாக யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன். யூஸ் பண்ணுங்க, ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அதே நல்லது, ஃபியூச்சருக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏஐ பற்றி நிறைய வீடியோ போடணும்னு சொன்னோம்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, until then stay safe, aware. Bye bye மக்களே, see you.